கூப்பிடுறான் என் செல்லத்தை.
ஏய் வாடி தங்கம், பாஸ் கூப்பிடுறாருல.
கேக்குறேன். கேக்குறேன்.
சிங்கம் உங்களை அசிங்கப்படுத்துது பாஸ். ரொம்ப ஸ்டைலா போகுது இல்ல பாஸ்?
எக்க ஆளை கக்கு சாக்குறதே உனக்கு வேலை. அழுக அழுக உச்சா போறது, உதச்சா அழுகிறது.
அப்பப்ப நக்கினே இருக்கிறான் முகத்தை.
ஏறுறா. ஐயோ,
என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா உம்மா கொடுக்கற?
இந்த கை இந்தா
நல்லி எலும்பு தான் கடிச்சிரு. ஏக்கா நல்லி எலும்பு தான்.
அதான் பாரு, அது கிளீனா கப்புது பாரு.
எடுத்துக்கோ, இந்தா கடிச்சிக்கோ.
உப்பு காக்கி தான்டா.
கடிக்காதுக்கா, எனக்கு தெரியும். ஆனால் பழகிறதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது. இந்தா ஆடுற கடி. நன்மை, என் நன்மை. இந்தா கடி. அக்கா கடி சொல்லுக்கா.
கடிக்க மாட்டான்.
தெரியும் அவனுக்கு தெரியும்.
இந்த நாய் என்னைக்கு என் கூட ஜோடி சேர்ந்துச்சோ அன்னையில இருந்து நாய் சேகர் நாய் சேகர் பயந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டான்டா.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
எனக்கு சண்டைக்கு தான் வராங்கடா. விட்றா, அடிக்கிறேன் வர்றா. மண்டையா மண்டையா என்னையும் அடிக்க தான் வராங்கடா. அடிச்சு மூஞ்சி வச்ச மொத்தம்.
நீ யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? நாய் சேகருங்கிற ஒரு டெரர்ட்ட பேசிக்கிட்டு இருக்க, டெரர்ட்ட.
ஐயோ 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 ஐயோ, நான் இருக்கேன் உனக்கு. இந்த வா. ஏய் சேகரம் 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 சேகரம்டா சேகரம். அடிச்சு மூஞ்சி சேகரம் சேகரம்டா. ஐயோ மூஞ்சி வைக்கிறான், நக்கிறானே சேகரானே நக்கிறானே நக்கிறானே என்ன சேகரானே. ஐ
உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா?
And not only dog, all animals liking me. மாமி மேல உனக்கு அவ்வளவு வெறியா?
சரி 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 குடா. ம் ஆ இங்கே கடி. ஆ கடி கடியா கடியா கடியா. கடிக்க மாட்டான் என் நண்பன். கட்டுறா.
என்ன வருது? குவாட்டு நினைச்சு வாட்டர் பாட்டில புடிச்சிருச்சு.
இரு, ஏன் உருமுற? பழகிருச்ச பக்கி. ஓ, இந்த நேரத்துல எதையாச்சும் கேட்டுக்கிட்டு இருக்காளுங்களே, குடிச்சு தொலை குறங்க. என்ன தொங்கிருச்சு?
என்ன?
ஏன்டா இப்போ நண்பன் இப்போ அடிக்க போற?
ஏய்
உன் நண்பன் முத்தம் கொடுக்குறான்டா. ஐயோ உப்பு கக்கி தான், அதான் போயிட்டான்.
ஒத்திரிட்டு போயிடுச்சு அது.
உப்பு கக்கி தான்.
கார்த்து இப்படி போயிடுச்சு.
கரண்டி காக்கு.
நான் செஞ்ச எல்லாருக்குமே பத்தாது கார்த்தி அங்கிள்.
பரவாயில்ல, சாப்பிடுவோம், நல்லா தானே இருக்கான். ஆளுக்கு ஒரு டேஸ்டா.
அவங்க வராங்களா?
ம்,
யாரு?
அண்ணா எல்லாம் வராங்க, எல்லாருமே வராங்க.
ஐயோ என்ன கடிச்சு மூஞ்சி? அண்ணா ஐயோ மூஞ்ச கடி. ஆ இந்தா கடி, இந்தா வாய் தரேன், கடி கடி பாப்போம். கடிடா கர்றா கர்றா கடி சொல்லு பாப்போம். கடி கடி.
போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
கன்றாவிய நீமா அடிச்சிருச்சு.